பணக்காரனா இருப்பீங்க, உங்களுடைய பேரன் பணக்காரனா இருப்பான், உங்க சந்ததியே பணக்காரனா இருக்கும். ஜக்காத்தை ஒழுங்கா கொடுத்தான். இப்போ உங்க சந்ததியை பத்தி நீங்க கவலைப்பட்டீங்கன்னா ஜக்காத்தை நீங்க என்ன செய்யணும்? முறையா கொடுக்கணும். இந்த விஷயத்துக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விளக்கம் சொல்றாங்க. நீங்க ஜக்காத்துங்கிற டாக்ஸை ஒழுங்கா பைத்துல் மால்ல கட்டினீங்கன்னா உங்களுக்கு மூன்று இன்சூரன்ஸ் கிடைக்கும் வித்தவுட் பிரீமியம். சிரிப்பு ஏன் வருதுன்னா, ரசூல்லா காலத்துல என்ன இன்சூரன்ஸ் இருந்துச்சு அப்படிங்கிற என்ன வருது இல்லையா? ரசூல்லா சொல்றாங்க, நீங்க ஜக்காத்தை முறையா கட்டிட்டீங்கன்னு சொன்னா உங்களுடைய தொண்ணூத்தி ஏழாயிரம் ரூபாய் தீயிலிருந்து பாதுகாக்கப்படும். என்ன இன்சூரன்ஸ்? Fire insurance. திருட்டிலிருந்து பாதுகாக்கப்படும். இன்னைக்கு நிறைய திருட்டு போயிட்டு இருக்குது. திருட்டிலிருந்து Theft Insurance. மூணாவது, நீங்கள் நோயிலிருந்து பாதுகாக்கப்படுவீர்கள். ஒரு நோய் வருது ஒரு ஆளுக்கு, அஞ்சு ரூபா மாத்திரையிலையும் முடிச்சிடறான், ஐம்பது ரூபா நூறு ரூபாய்க்கு டாக்டர்கிட்ட போய் முடிச்சிடுறாங்க. அதே வசதியா ஒரு ஆள் நேரம் எங்கே போவாங்க? அப்போலோ போவாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்போலோ இருப்பாங்க, அப்புறம் அப்பாலோ போயிடுவாங்க. பாக்குறோமா இல்லையா? உலகத்துல நோய் ஏங்க ஏழைக்கு அதே நோய் வருது, அவன் மட்டும் எனக்கு கல்லுமா நிற்கிறான். அப்ப அல்லாஹ் நாடுனா என்ன செய்வான்? நோயிலிருந்து Medical Insurance கிடைக்கும். இது யார் சொல்றது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொய்யாகுமா? ஆகாது. நாம வெறும் இந்த ரெண்டாயிரம் ரூபாயை ஒழுங்கா கணக்கு பண்ணி தூக்கி எறிந்து விட்டால் அழுக்கை நமக்கு என்ன கிடைக்குது? மூணு கிடைக்குது. இது அல்லாஹ் சொன்னதுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய விளக்கம். அடுத்து துஸக்கீஹிம் பிஹா, உங்கள் பாவம் அழிந்து நீங்கள் பரிசுத்தவான்களாக மாறுகிறீர்கள். பாவம் தான், நம்ம எவ்வளவு பாவம் பண்ணிட்டு இருக்கோம், கொஞ்சம் கொஞ்சமா பண்ணிட்டு இருக்கோம், நம்மளை அறிஞ்சு பண்றோம், அறியாம பண்றோம். அந்த பாவங்களுடைய அழிந்து நீங்கள் பரிசுத்தம், உங்க உள்ளங்கள் பரிசுத்தமாகுது. நேற்று வரை நான் ஒரு லட்சம் ஜக்காத்து கொடுத்தேன், ரெண்டு லட்சம் ஜக்காத்து கொடுத்தேன், நான் யாருக்குமே தெரியாம கொடுத்தேன்னு சொல்லிட்டு கூட மீட்டிங்ல உங்க ஃப்ரெண்ட்ஸோட இருக்கும்போது அவ்வளவு கொடுத்தேன்னு பேசிக்குவோம். இதுதான் உள்ளம். இந்த உள்ளம் என்ன ஆகுது? இன்னாருக்கு கொடுத்தேன் இவ்வளவு கொடுத்தேன்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. கொண்டு போய் அது பைத்துல் மாலுக்கு போனவுடனே என்னாச்சு? அது யாருக்கு போச்சுன்னு உங்களுக்கு தெரியாது. ஜக்காத் என்பது ஏன் இந்த லிமிட்டுக்குள்ள கொண்டு வந்து அல்லாஹ் வச்சான், ரசூலுல்லாஹ் ஏன் இதை பத்தி சொல்றாங்கன்னு சொன்னா, ஒரு முஸ்லீமுடைய சுயமரியாதை பாதுகாக்கப்படும். இப்ப நான் இருக்கேன், நான் வந்து ஐயூப் அவர்கள்ட்ட போய் நான் ஜக்காத்து வாங்குறேன்னு வச்சுக்கோங்க. உதாரணமா பார்க்கும் போதுதான் என்ன செய்யணும்? நான் அவருக்கு சலாம் சொல்லணும். ஒரு ரெண்டு முறை நான் சலாம் சொல்ல தவறிட்டேன்னா அடுத்த வருஷம் எனக்கு ஜக்காத்து கிடைக்காது. இப்ப நான் ஜக்காத்து கொடுக்குறேன்னு வச்சுங்க, அஜத்துக்கோ நம்ம டத்தோக்கோ கொடுக்குறேன். நான் ஒரு தப்பு பண்ணா என்னை கண்டிக்க முடியுமா? தப்பு பண்ணா கண்டிக்க முடியுமா? முடியாது. கண்டிச்சா அடுத்த வருஷம் நான் ஜக்காத்தை நிறுத்திடுவேன். தனி சுயமரியாதை வந்து ரசூல்லாட்ட வந்து ஒருத்தர் ஜக்காத் கேட்கிறாரு, யார் ரசூல்லா ஜக்காத்து கொடுங்க. ரசூல்லா சொல்றாங்க, மற்ற கடமைகளை அல்லாஹ் என் கையில கொடுத்துட்டான். நான் ஏற்கனவே சொன்னது ஹதீஸ்க்கு சொல்ல வரேன். மற்ற கடமைகளை என் கையில் அல்லாஹ் கொடுத்துட்டான். அதாவது அவங்க எப்படி சொன்னாங்கன்னா, ரசூல்மார்கள் கையில், நபிமார்கள் கையிலும் சாலிஹீன்கள் கையிலும் கொடுத்து விட்டான். ஆனால் ஜக்காத்தை தன் பொறுப்பில் வைத்துக் கொண்டான். அவன் சொல்லக்கூடிய எட்டு பேர் நீ ஒருவராக இருந்தால் பைத்துல் மால போய் வாங்கிட்டு போ. சத்திரத்து சோத்துக்கு என்ன செட்டியார் சிபாரிசு சொல்லுவோம்ல ஊர்ல, சிபாரிசு இருக்கு, நீ தேவை உள்ளவனா போய் வாங்கிட்டு போ, பைத்துல் மால் இருக்கு வாங்கிக்க. அப்ப அதுல என்ன ஒரு விஷயம்னா தன்மானம். இப்ப வந்து நம்ம ஜக்காத்து கொடுக்கும் போது வாங்குறவங்களுடைய தன்மானம் பாதிக்கப்படும். இப்ப பைத்துல் மால்ல போய் சண்டை போட்டு எப்படிதான் வாங்கிருக்காங்க ரசூல்லாட்ட. பாவம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாக்கு மாதிரி ஒரு துண்டு போட்டிருந்தாங்க, அந்த துண்டை பிடிச்சி இழுத்தாங்க, ரத்த வளாறு ஆகி போச்சு. அப்போ கூட சஹாபாக்கள் சத்தம் போட்டாங்க, இல்ல இல்ல என்கிட்ட கேட்க, நான் பொறுப்பாளர், என்கிட்ட கேட்கிற உரிமை இருக்கு, அதை எடுத்து அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இப்படி பல வரலாறு, இந்த ஜக்காத்துடைய வரலாறு நீங்க பார்க்க போனீங்கன்னா பல வரலாறு வரும். அதுக்கெல்லாம் இப்ப நேரம் இடம் கொடுக்கல, இப்ப சப்ஜெக்டுக்குள்ள வந்துருவோம். ஜக்கீஹிம் பிஹா, பாவம் அழிந்து பரிசுத்தம். நீங்க ஜக்காத்தை பைத்துல் மால்ல கொடுத்தா உங்களுக்கு கிடைக்குது. அடுத்து வசல்லி அலைஹிம், அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுக்கு உத்தரவு போடுறான், யார் ஜக்காத்தை பைத்துல் மாலில் கொடுத்தார்களோ அவர்களுக்கு நீங்க ஸலவாத்து சொல்லுங்கள். யார் ஸலவாத்து? இந்த உலகமே யாருக்கு ஸலவாத்து சொல்லுது? அந்த ரசூலுல்லாஹ் உங்களுக்கு ஸலவாத்து சொல்றாரு. அதுல ஒரு அறிவாளி என்னை கேட்டாரு, இப்ப ரசூலுல்லாஹ் என் முன்னால இல்லையே, நான் ஜக்காத்தை பைத்துல் மால்ல கொடுத்தா ரசூலுல்லாஹ் எப்படி என்ன ஸலவாத் சொல்லுவாங்க?
என்ன பண்ணுவார்? ஜக்காத் எங்கே இருக்குன்னா அங்கே அதான்.
அவரை கேட்டேன், நீ ஸலவாத் சொல்றியா?
ம்.
ஆ நல்லா சொல்றேன். யாருக்கு யாருக்கு சொல்ற? ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்றேன். என் முன்னால ரசூலுல்லாஹ் இருக்காரா?
ஜக்காத் போட்டுருந்தேன்
எதை நம்பி நீ ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்ற?
அது சரியா.
நம்பிக்கை தானே.
ஆமாம்மா.
அல்லாஹ் சொல்றான் பொய்யாகாது. ரசூலுல்லாஹ் உங்களுக்கு ஸலவாத் சொல்லுவாங்கன்னு சொல்லும் போது பொய்யாகாது. இப்ப அபூ அவுஃபாங்கிற சஹாபி ஜக்காத்தை பைத்துல் மாலில் கொண்டு வந்து கொடுத்த பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அல்லாஹும்ம ஸல்லி வ அலா அலி அபூ அவுஃபா.
இந்த மாதத்துக்கு கட்டியாச்சு. அடுத்து
ஓ அபூ அவுஃபாவே, உனக்கும் உன் சந்ததிக்கு ஸலவாத். நமக்கு மட்டும் ஸலவாத் இல்ல, யாருக்கு கிடைக்குது? சந்ததிக்கு கிடைக்குது. அடுத்த வாசகம் சொல்றாங்க, பெண்கள் கொண்டு வந்து ஜக்காத்தை கொடுக்கும்போது ஸல்லல்லாஹு அலைக்கி வ அலா சௌஜிக்கி, ஓ பெண்ணே உனக்கும் உன் குடும்பத்தாருக்கும் ஸலவாத்து. அப்ப ஆண் செலவாத்து பெண் செலவாத்து ஆகி போச்சு. நம்ம சொல்றோம் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதுங்கிறோம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மதுன்னு சொல்றோம். அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணு வேணாம், வைங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைக்கி வ அலா சௌஜிக்கி, எங்க ரசூலுல்லாஹுடைய ஸலவாத்து இந்த அல்ப காசுக்கு நமக்கு கிடைக்குது. உலகத்துல எவ்வளவு பெரிய விஷயம் யோசிச்சு பாருங்க. இதுக்காண்டியாவது ஜக்காத்தை கொண்டு போய் கொடுத்துடலாம் ரசூலுல்லாஹ். அடுத்து அல்லாஹ் சொல்றான், உங்க ஸலவாத்து இன்ன ஸலாத்தக சக்கனுலகம், நபியே உங்க ஸலவாத்து அவங்களுக்கு போனா அவங்க நிம்மதியா இருப்பாங்க. நீங்க வாழ்க்கையில இல்லாத ஒண்ணு என்னங்க?
நிம்மதி.
நிம்மதி. நிம்மதி கிடைக்குமா? இன்கம் டாக்ஸ் ஒழுங்கா கட்டினா, சேல் டாக்ஸ் ஒழுங்கா கட்டினா என்ன கிடைக்கும்? அதேதான் இந்த டாக்ஸ் நீங்க ஒழுங்கா கட்டினா இந்த உலகத்துல நிம்மதி, மறுமையில நிம்மதி. அடுத்த அல்லாஹ் சொல்றான், நான் ஷார்ட்டாவே சொல்றேன், ஏன் உங்களுக்கு எல்லாம் விளங்கலையா புரியலையா? நான் கேட்கல, அல்லாஹ் கேட்கிறான். அலம் யஅலமு அன்னல்லாஹு யக்பலு தௌபா, உன் தௌபாவை நான் ஏத்துக்கிறேன். டெய்லி தொழுகை முடிஞ்சவன அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் உருட்டிக்கிட்டே இருக்க, ஆனா அது ஏற்கப்பட்டுச்சா உனக்கு தெரியுமா? தெரியாது. நீ ஜக்காத்தை பைத்துல் மால்ல கொடுக்குற ஆளா இருந்தா உன் தௌபாவை நான் ஏற்றுக்கொள்கிறேன். பிரசன்ட் டென்ஸ், கையில காசு வாயில என்ன ரெஸ்டாரண்ட்டுக்கு இருந்தா ஈஸியா ஞாபகம் வந்துடும்.
ரோசா.
அப்ப யக்பலு தௌபா, உன் தௌபாவை ஏத்துக்கிறேன் அல்லாஹ் சொல்றான். அதோட விடல, ஓ யாகுது சதகா, உன் ஜக்காத்தை நானே வாங்கிக்கிறேன். அது யார்? என் காசு இல்லையா? யார் காசு? இப்ப அபூ ஒண்ணு ஒண்ணுக்கும் ஹதீஸ். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு கேக்குறாங்க, அல்லாஹ்வுக்கு எதுக்கு உலகத்துக்கே பொடியா இருக்கிறவன், அவனுக்கு எதுக்கு இந்த நீங்க கொடுக்குற ஐநூறு திருகம், ஐம்பது திருகம், ஐயாயிரம் திருகம்? அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஜக்காத்து பைத்துல் மாலுக்கு சென்று ஒரு ஏழை கையில் விழும் பொழுது இங்கே ஏழை இல்லை, இறைவன் தனது வலது கையால் பெற்றுக் கொள்கிறான். திருநெல்வேலிக்கு அல்வா, புரியுதா உங்களுக்கு? திருநெல்வேலிக்கு அங்கே அல்வா செய்யற இடத்துல போய் யாராவது அல்வா கொடுப்பாங்களா? அல்வா கொடுக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அல்லாவுக்கே நம்ம கொடுக்குறோம், அவன் நான் வாங்கிக்கிறேன்னு வேற சொல்றான். ஜக்காத்து ஒரு விஷயத்துல மட்டும் நீ கொடுக்கறத நான் வாங்கிக்கிறேன், ஏன் புதுசா இருக்கா, நான் எடுத்துக்கிறேன்னு வேற சொல்றான். நீ கொண்டு போய் பைத்துல் மால்ல கொடுக்குற, நான் எடுத்துக்கிறேன்னு நல்லா சொல்றான். இவ்வளவும் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான் நூத்தி அஞ்சாவது வசனத்துல, நம்ம இவ்வளவு தூரம் நான் உனக்கு சொல்லிவிட்டேன், கேட்டா கேளு, கேட்கலாம் போ. ஏன் இஷ்டத்துக்கு ஜக்காத்து கொடுத்தா கொடு, இல்ல ஓ இஷ்டத்துக்கு கொடுத்தா கொடு. அல்லாஹ் பெரிய ஜனநாயகவாதி, அவன் சாதாரண ஆள் கிடையாது. இந்த உலகத்துல உங்களை விட்டு போடுவான், விட்டு பிடிப்பான். என்ன சொல்றான்? குல் யாமலு, நபியே அவர்களுக்கு சொல்லுங்கள், அவங்க விருப்பப்படி செய்து கொள்வாங்க. சையரல்லாஹு அமலக்கும், அல்லாஹு தாலா உங்கள் அமல்களை பார்த்துக் கொண்டிருக்கான். நீங்க ஜக்காத்தை எப்படி கொடுக்குறீங்க யார் பார்க்கிறா? அல்லாஹ் பார்க்கிறான், நபிமார்கள் பார்க்கிறார்கள், மூமின்கள் பார்க்கிறார்கள். இப்போ அபூ ஹுரைரா கேட்கிறாரு, இது யார் மூமின்னா யாரு? அதுக்கு என்ன விளக்கம் சொல்றாங்க ரசூலுல்லாஹ்? இறந்து போன உங்க தாய் தந்தை, பாட்டன் பாட்டி அவங்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். எதை நீங்க ஜக்காத்தை முறையா கொடுத்தீங்க, நீங்க கொடுக்கறது உங்க கடமையை தீர்க்கிறீங்க, அது எவ்வளவு நன்மைக்கு போய் போயிருவாங்க. நம்ம மௌத்தா போயிட்டு எங்க அத்தாவுக்கு அவ்வளவு செய்ய நினைச்சேன், முடியல, இருக்கும்போது செய்ய மாட்டோம். போன பின்னால் நான் அப்படி செய்ய நினைச்சேன், இப்படி செய்ய நினைச்சேன், எங்க அத்தாவை போயிட்டாரு, எங்க பாப்பா போயிட்டாருன்னு சொல்றோமா இல்லையா? கவலையே பட வேணாம், ஒழுங்கா ஜக்காத்தை கொடுங்க. உங்க பாப்பாவுக்கு உங்க தாத்தாவுக்கு எல்லாம் போய் நீங்க கொடுக்குற ஜக்காத்து சொல்லுவாங்களே, மாடு வாங்குவாங்க, சாணிக்காண்டி யாராவது மாடு வாங்குவாங்களா? பத்து கிலோ சாணி கிடைக்குமா யாராவது கேட்பாங்களா? மாடு வாங்கும்போது எப்படிங்க எத்தனை எத்தனை லிட்டர் பால்? சரி, பால் வந்தா பால் மட்டுமா வரும்? என்ன வரும்? சாணி தானா வந்துடும். நீங்க மறுமைக்கு உழைச்சீங்கன்னா உலகம் உங்களை தேடி தானா வந்துடும். இதுலயும் இதுல அர்த்தம் இருக்கு. பால் வாங்குறது யாரும் சாணிக்கு வாங்க மாட்டாங்க, ஆனா சாணி வரும், அதுக்கு நம்ம சாணி வீணாக்கிறோமா? அதையும் ஏதாவது பயன்படுத்திட்டு இருக்கோம். அதனால இந்த அடிப்படையில இவ்வளவையும் கொடுக்கறதுக்கு அல்லாஹ் சொல்லிட்டான், உங்களுடைய மூமின்கள் பார்க்கிறார்கள். இதையும் தாண்டி துரத்தூன இல ஆலிமில் கைபி வஷஹாதா, நாளைக்கு நீ என்கிட்ட வருவ. மூத்தா போயிட்டா எங்க போவோம்? எங்க போவோம்? அவன் சொல்றாங்க, நாளைக்கு என்கிட்ட வருவ, அப்படி என்ன செய்தாய் இந்த உலகத்தில் என்பதை நான் உனக்கு அறிவிக்கிறேன். உன் இடத்துல நீ பாத்தியா?
அளவங்குளத்துல நீ அடிச்சியா வா பாத்துன்னு இருப்போம், அவனை பாத்துக்கிறேன்னு சொல்லுவோம் இல்லையா? ஊர்ல சொல்லுவோம் இல்லையா? களிமங்கலத்துல அடிச்சா வாங்க நம்ம எங்க ஊருக்கு பதவிக்கு வரும்போது நான் உங்களை பாத்துக்கிறேன், சும்மா குழந்தைங்க சொல்ற மாதிரி அல்லாஹ் சொல்றான், உன்னை நான் விட்டு விட்டு பிடிக்கிறேன், நீ இங்க என்னென்ன பண்றியோ பண்ணிக்க, அங்கே வா இங்கே வா, மறுமையில வச்சுக்கிற ஒண்ணு. அப்ப இந்த அளவுக்கு ஜக்காத்துடைய விஷயத்துல அல்லாஹ் தெளிவா கூட்டா கொடுக்கணும். அது எட்டு வகையினர் கொடுக்கணும். இன்னம சதகாத்து லில் ஃபுகரா வல் மசாகீன் வல் ஆமிலீன அலைஹா. ஜக்காத் என்பது எட்டு வகையினருக்கு போய் சேரணும். அந்த எட்டு வகையினர்ல கேட்கிற ஏழை, கேட்காத ஏழை. நான் பணக்காரனா இருப்பேன், கப்ப கவுந்து போயிருக்கும், வீட்டுல உட்கார்ந்துருப்பேன், பங்களாவுல சாப்பாட்டுக்கு வழி இருக்காது. இந்த ஜமாத் என்ன செய்யணும்? எனக்கு கொண்டு வந்து சாப்பாடு கொடுக்கணும், சாப்பாடுக்குள்ள பணம் கொடுக்கணும், முடிஞ்சா என் தொழிலுக்கும் உதவி செய்யணும். பைத்துல் மால்ல இருந்து கேட்க மாட்டாங்க, பார்க்கறதுக்கு பணக்காரனா இருப்பாங்க நல்லா. அதான் ஹக்குன் மஅலூமுன் லிசாயிலி வல் மஹ்ரூம். தொழுகையாளியுடைய சொத்தில் ஏழைகளுக்கு, கேட்கிற ஏழை, கேட்காத ஏழை, தடுத்து வைக்கப்பட்ட ஏழைகளுக்கும் பங்கு உண்டு. நம்ம நினைக்கிறோம் லிக்விட் கேஷ் இருக்காது. நேற்று வரை நல்லா தர்மம் கொடுத்தவருங்க, இன்னைக்கு அவர்கிட்ட கையில காசு இல்லை, ஆனா யார்கிட்ட போய் கேட்க மாட்டாங்க. அவர் இருந்த வசதி, அவருடைய வாழ்க்கை முறை வேற. அப்ப ஜமாத் என்ன செய்யணும்? பைத்துல் மால்ல இருந்து கொண்டு போய் அவருக்கு உதவணும். அப்ப இந்த ரெண்டு ஏழை, மூணாவது ஜக்காத்தை வசூல் செய்பவர், ஜக்காத்தை அசஸ் பண்ணக்கூடியவர், ஜக்காத்தை கணக்கு வைத்திருப்பவர், ஜக்காத்தை வழங்கக்கூடியவர். ரசூலுல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்ல இந்த நாலு பேர் தான் வேலைக்கு இருந்தாங்க. தயவு செய்து நினைச்சுக்க, ரசூலுல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்ல பேஷிமாவும் கிடையாது, மோதியாரும் கிடையாது. ரசூலுல்லாவோ அரச பிரதிநிதியோ தொழுக வைப்பாங்க, முந்தி வர்றவங்க வாங்க சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு இந்த ரெண்டு பேர் இல்லைன்னா நம்ம ஊர் பள்ளிவாசல் ஒளி அடையாது. இந்த ரெண்டு பேரும் அவசியம், அது வேற விஷயம். இன்னைக்கு உள்ள சூழலுக்கு தேவை. ஆனா ரசூலுல்லாஹ்வோட பள்ளிவாசல்ல யார் இருந்தா அவங்க தான் பணக்காரங்களா இருந்தாங்க. யாரு ஜக்காத்து வேலை செய்யறாங்களோ அவங்க தான் பணக்காரங்க இருந்தாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தை சேர்ந்த ரெண்டு பேர் வர்றாங்க. பதுலுங்கிறவர் அப்பாசுடைய மகன், பின்னால வசதி குறைஞ்சு போயிடுறாரு. அதே மாதிரி ஹாரிசுடைய பேரன், ரெண்டு பேரும் வந்து ரசூல்லாட்ட எங்களுக்கு இந்த ஜக்காத்து வேலையை கொடுங்கிறாங்க. ரசூல்லா சொன்னாரு, நம்ம வகைராவுக்கே இது ஆகாது, ஜக்காத்துக்கு நமக்கு ஹராம் சம்பந்தம் இல்லை. அப்ப என்ன செஞ்சாங்க? ஒரு யோசனை பண்ணாங்க. சரி, இவங்க வந்து கேட்கறாங்க, வேலை கொடுக்க முடியாது சொந்தக்காரங்க, அதே நேரத்துல ஹலாலா இவங்களை என்ன பண்ணலாம்? அங்க ரெண்டு ரெண்டு பேரை கூப்பிடுறாங்க. எப்பா உங்களுக்கு பொம்பளை பிள்ளை இருக்கா? ஆமா, எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கு. இந்த ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வை. பணக்கார வீட்டுல மாப்பிள்ளையா ஆக்கிட்டாங்க. வசதி உள்ள வீட்டுல ஜக்காத்துடைய வரலாறு நிறைய இருக்கு. ஒரு ஒரு சஹாபிய ஜக்காத்தை கொடுக்காத சஹாபிய வந்து ஊர் ஒதுக்கி வச்சுட்டாங்க. தாலபான ஒரு சஹாபி வர்றா ரசூல்லாட்ட, யார் ரசூல்லா, எனக்கு பணக்காரன் நான் ரொம்ப ஆசையா இருக்கு, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, துவா செய்யுங்க.
ரசூல்லா வேணாம்ப்பா, நீ நல்லா இருக்க, கெட்டு போயிடாதீங்கிறாங்க. எப்படி ரசூல்லாக்கு தெரியும் இல்லையா, நீ நல்லா இருக்க, ஒழுங்கா தொழுதுட்டு அஞ்சு நேரம் தொழுது நல்லா இருக்க, நீ கெட்டு போயிடாதேன்னு சொல்றாங்க. இல்ல இல்லைங்க, பணக்காரன் ஆகணும். சரி, ரசூல்லா தூக்கி ஆட்டை ஒரு கையில கொடுத்து துவா செஞ்சு அனுப்பிச்சிடுறாங்க. போனா அது பாட்டு பெருகிட்டே இருக்கு. அவரு பள்ளிவாசல் விட்டு தூரம் போனாரு, ஊரை விட்டு தூரம் போனாரு. முதல் தொழுக போச்சு, ரெண்டாவது ஜும்மா தொழுகையும் போச்சு, இப்ப பெரிய போச்சு அவருக்கு ஆடு. ரசூல்லா கொடுத்த சும்மாவா? உடனே போய் கேட்கலாம், ஜக்காத் தொகைக்கு வாங்கிட்டு வாங்கன்னு ரசூல்லா அனுப்பிச்சு விடுறாங்க. போனா நான் கஷ்டப்பட்டு ஆடு வளர்க்குறேன், நம்ம இவர் வளர்த்த மாட்டேன், நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன், நான் ஏன் ஜக்காத்து கொடுக்கணும்? அவரு ரசூல்லாவால பணக்காரன், மத்த பணக்காரங்க தானா கொடுக்குறாங்க. இப்போ உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவர்கிட்ட இனிமே கா வாங்காதீங்க, அவர்கிட்ட போகாதீங்கன்னு ஊர் விலக்கல் பண்ணிடுறாங்க. எந்த அளவுக்குன்னா அபூபக்கர் சித்திக் காலம் வருது, அவங்ககிட்ட வாங்கல. உமர் ரலியல்லாஹு ஒவ்வொரு ஹலீஃபாக்களுடைய காலத்திலையும் அவர் அழுது தவிக்கிறாரு, எவ்வளவு என் முழு சொத்தையும் எடுத்துங்க, ஜக்காத்தா எடுத்துங்க. என்னைக்கு ரசூல்லா மறுத்துட்டாரோ அன்னைக்கே முடிஞ்சு போச்சு. இப்படி எல்லாம் ஜக்காத்துடைய கதைகள் நிறைய இருக்கு. இப்ப இந்த ஜக்காத்தை வசூல் செய்வத நாலு வகையினர் தான் ரசூல்லாவுடைய பள்ளிவாசல்ல வேலைக்கு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம பள்ளிவாசல்கள்ல ஜக்காத்துக்கு இடமே இல்லை. அல்லாஹ் சொன்ன அகீமுசலா ஆத்து ஜக்காத்துல பாதி கிணறு இந்த சமுதாயம் தாண்டி பாதி கிணறு தாண்டல. இதுதான் இந்த பிரச்சனை. இந்த சமுதாயம் ஏன் பின்னுக்கு போச்சு? கல்வியில, பொருளாதாரத்துல, சமூக அந்தஸ்துல. ஐநூறு வருஷத்துக்கு முன்ன யாருங்க விஞ்ஞானிகள்? நூத்தி முப்பது விஞ்ஞானிகள், நூத்தி இருபத்தி ரெண்டு பேர் முஸ்லீம்கள் ஐநூறு வருஷத்துக்கு முன்ன. ஒரு கிறிஸ்தவ அறிஞர் சொல்றாரு. பூகோள வரைபடத்தை உலகத்துக்கு கொடுத்தது இமாம் இத்ரீஸ். முதல் பெரிய டாக்டர் யாரு? இப்னு அலி சீனா. மருத்துவத்தின் தந்தை யாரு? அபு அலி சீனா. இமாம் நுஃபைஸ் ஆபரேஷன் கருவி இருநூறு கருவி அந்த காலத்தை கண்டுபிடிச்சாங்க. பல்மனரி சர்க்குலேஷன் ஆஃப் ஹார்ட் யாரு கண்டுபிடிச்சு கொடுத்தது? இமாம் ஜஹராதி. கெமிஸ்ட்ரியுடைய தந்தை யாரு? இமாம் ஜாபிர் இப்னு ஹையான். இது ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு போலாம். இன்னைக்கு போய் நீங்க அப்துல் கலாம் வந்து நீங்க ரெண்டாவது ஏவுகணை மைந்தர் தான். முதல் ஏவுகணை மைந்தர் யார் தெரியுமா? திப்பு சுல்தான். நான் ஸ்காட்லாந்துல போய் பார்த்தேன் எக்ஸிபிஷன்ல, அதே மாதிரி லண்டன்லையும் பார்த்தேன். அதை பார்த்துட்டு தான் இவருக்கே வேகம் வந்திருக்கு. எதை பார்த்துட்டு? திப்பு சுல்தானை பார்த்துட்டு தான் இவர் ஏவுகணை மேலே அவருக்கு நாட்டமே வந்திருக்கு. எதுக்கு சொல்ல வரேன்னா, திப்பு சுல்தான் முதல் விஞ்ஞானி. எங்க இந்தியாவுல ஏவுகணையுடைய முதல் விஞ்ஞானி. அந்த ஏவுகணையை ரொம்ப மேம்படுத்துறாங்க. அந்த காலத்துல ஒரு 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 கான்செப்ட் தான் கிடைச்சிச்சு. அப்ப அது மாதிரி முதல் ஃபவுண்டைன் பேனாவை கண்டுபிடிச்சு கொடுத்தது முகமது கிபுத்தி. முதல்ல நீர்மூழ்கி கப்பல் கண்டுபிடிச்சு கொடுத்தது, திசை காட்டும் கருவி கண்டுபிடிச்சு கொடுத்தது. இப்படி எல்லாமே ஒரு காலத்துல முஸ்லீம்கள் குரானை படிச்சாங்க, குரான் இருக்கக்கூடிய விஞ்ஞானத்தை பண்ணாங்க. யா மாஷர் ஜின்னி வல் இன்சி இஸ்ததாத்தும் அன் தன்ஃபுது மின் அக்தாரி சமாவாத்தி வல் அர்லி. நீங்கள் இன்னைக்கு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம போயிட்டு இருக்கோம் விண்வெளிக்கு, இப்ப போறோம். ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி நீ விண்ணுக்கும் போலாம் மண்ணுக்கு கீழே போலான்னு அல்லாஹ் சொல்றான். இல்லா பி சுல்தான், கிரையோஜனிக்கு பவர் இல்லாம நீ போக முடியாது, சுல்தான் இல்லாம நீ போக முடியாது, அதை நீ ரெடி பண்ணிக்க. உலகம் உருண்டைன்னு நானூறு வருஷத்துக்கு முன்ன கண்டுபிடிச்சான்.